கோடானு கோடி பக்தர்களின் சரண கோஷம் ஒலிக்கும் புண்ணிய தலம் சபரிமலை. இங்கு பிரம்மச்சரியத்தின் வடிவமாக தவக்கோலத்தில் ஐயப்பன் அருள்பாலிக்கிறான். ஆனால் 41 நாள் விரதம் இருக்கும் பக்தர்கள் மலை ஏறுவதற்கு முன் முதலில் எருமேலி என்ற இடத்தில் உள்ள வாபர் பள்ளிவாசலுக்கு ஏன் செல்ல வேண்டும்? இந்த கதையின் நாயகன் பந்தள ராஜகுமாரனாக வளர்ந்த தர்மத்தின் காவலன் மணிகண்டன். இதே காலகட்டத்தில் கடலோர பகுதிகளை வாபர் என்ற ஒரு மாவீரன் தன்வசப்படுத்தியிருந்தான். அவனை வெல்ல எவராலும் முடியவில்லை. மக்களின் துயர் தீர்க்க மணிகண்டன் அந்த மாவீரன் வாபரை நேருக்கு நேர் சந்தித்தார். இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான சமபலம் கொண்ட போர் மூண்டது. போரின் உச்சத்தில் வாபர் ஒரு உண்மையை கண்டார். தன்னுடன் போரிடுவது ஒரு சாதாரண இளவரசன் அல்ல, அவதார புருஷனான அந்த பரம்பொருளே என்று உணர்ந்தார். மறுகணம் தன் ஆயுதங்களை வீசி சுவாமியே என்று மணிகண்டனின் காலில் சரணடைந்தார். மணிகண்டனும் அவரை மன்னித்து தன் உயிர் நண்பனாக, தன் தளபதியாக ஏற்றுக்கொண்டார். பகைவனாக வந்த வாபர் ஐயப்பனின் பிரிக்க முடியாத தோழனானார். தர்மத்தை நிலைநாட்டும் போரில் இருவரும் தோளோடு தோள் நின்றனர். தன் அவதார நோக்கம் முடிந்ததும் சபரிமலையில் தவக்கோலத்தில் அமர்வதற்கு முன் ஐயப்பன் தன் நண்பனுக்கு ஒரு வரம் தந்தார். வாபரே, என் பக்தன் என்று எவன் என்னை காண வருகிறானோ அவன் முதலில் உன்னை வணங்கி உன் அனுமதியை பெற்று பின்னரே என்னை அடைய முடியும். மதங்களை கடந்த அந்த தெய்வீக நட்பின் காரணமாகவே இன்றும் பக்தர்கள் முதலில் எருமேலியில் வாபரை வணங்கி சுவாமி, நண்பா, சரணம் என்று கோஷமிட்ட பின்னரே தங்கள் புனித பயணத்தை தொடர்கின்றனர்.